எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர வேறு எதுவும் இல்லைங்க, மின் கட்டண உயர்வு. இந்த மின் கட்டண உயர்வை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஏன்னா என் வீட்லேயும் மின் கட்டண உயர்வு இருக்குது, உங்கள் வீட்லேயும் மின் கட்டண உயர்வு இருக்குது. ஸோ இந்த மின் கட்டண உயர்வு வந்து அதிரடியாக வந்து உயர்த்தி இருக்கிறது வந்து வருத்தத்துக்குரிய விஷயமாக தான் இருக்குது. ஸோ ஏன்னா இப்போ ஒரு வீட்டுக்கு வாடகை இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வாடகை ஒரு பக்கம், வாடகையை விட சில பேருக்கு வந்து மின் கரண்ட்டு பில்லு அதிகமாக இருக்குன்னு ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சென்னையில் இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தோன்னா நூற்றில் எழுபது சதவீதம் பேர் வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க, முப்பது சதவீதம் பேர் தான் ஓன் வீட்டில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கஷ்டங்களை புரிஞ்சுது மின் கட்டண உயர்வு வந்து திரும்ப பெறுறது வந்து நல்லா இருக்கும்னு நான் தமிழக அரசுக்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். ஸோ இந்த மின் கட்டண உயர்வு ரொம்ப இப்படியே போயிட்டு இருந்தால் உங்கள் திமுகவிற்கு வந்து தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு சறுக்கலையும் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குன்ட்டு உளவுத்துறையுடைய ரிப்போர்ட் மூலமாக சொல்ல விரும்புகிறேன். தயவு செஞ்சு இந்த மின்கட்டண உயர்வை திரும்ப பெறுறது வந்து ரொம்ப நல்லது. இதனால் எதிர்கட்சிகள் வந்து வலிமை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது முத்து பிரகாஷ். பாய் பாய்.